எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai உறவுகளுக்கு அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். குருமார்களுக்கும் ராஜநிலை டிவி நேயர்களுக்கும் காலை வணக்கங்கள். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம், தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய நாள் பிரதோஷம், ஒரு சுப முகூர்த்த நாள், சோமவார பிரதோஷம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி திரியோதசி திதி. இன்றைய யோகம் காலை பதினோரு மணி வரை பிரீதி நாம யோகம், பின்பு ஆயுஷ்மான் நாம யோகம். இன்றைய கரணம் தைத்துள்ளம் கரணம். இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். சோமவார பிரதோஷம் இன்றைய நாளில் இருக்கு. தை மாசத்தில் வரக்கூடிய பிரதோஷம், அதுவும் சோமவார பிரதோஷங்கிறது ஒரு படி மேலே. பிரதோஷத்துக்கு ஏன் போகணும் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கிறோம். பிரதோஷ நாளில் கிடைக்கின்ற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருக்குறோம். அருளும் பொருளும் அள்ளித்தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை என்றால் பிரதோஷ வழிபாடு தான். நாம் என்ன ஒரு கொடுக்குறோமோ, நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் அவர் பல அடி நம்ம மேலே எடுத்து வைக்கிறார். பூர்வ புண்ணிய கர்மங்கள், பூர்வ பூர்வ புண்ணிய கர்மாக்கள், ஏற்றத்தாழ்வுள்ள வாழ்க்கையை ஒரே சீராக மாற்றக்கூடிய வல்லமை எம்பெருமான் இறை ஆற்றலுக்கு உண்டு.
நானே கடவுள் என்று சிவன் சொன்னதில்லை, சிவனுக்கு மேலும் சக்தி இருக்கிறதுன்னு சிவனே சொல்லியிருக்கிறார். சிவகீதை சொல்கிறது. அதுபோல எல்லோருக்கும் அப்பாற்பட்ட சக்தியாக திகழ்கின்ற சக்திகள் அத்தனையும் இருக்கின்றது. நந்திகேஸ்வரர் வழிபாடுங்கிறது வந்து இன்னைக்கு நந்திகேஸ்வரர் வழிபாடை விடவும் அந்த அந்த வழிபாட்டில் கலந்துக்கிற அந்த சக்தி இருக்கு இல்லைங்களா, அதுதான் பலமா இருக்கு. அதிக மக்கள் நாம் நன்றாக இருக்க வேண்டும், நம்மை சுற்றியுள்ளவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் நினைத்து செய்கின்ற அந்த பூஜை அனைவருக்கும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கின்றது. தங்களால் இயன்ற மஞ்சள் பொடி, சந்தனம், அபிஷேக பொருட்களில் ஏதேனும் ஒன்று அல்லது வில்வம் இதை கொண்டு நந்திகேஸ்வரர் வழிபாடு செய்யும் பொழுது இன்றைய நாளில் நின்று போன விஷயங்கள், தடையா இருக்கின்ற அமைப்புகள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி பெறும். இந்த நாளில் அதை செய்து பயன் பலனடையுங்கள். சுபமுகூர்த்த நாளாக இருப்பதனால் புதிய வேலை விஷயங்களை செய்ய ஏற்றதொரு ஒரு நல்ல நாள். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, பிடிவாத குணத்தினாலே அனைத்தையும் இழந்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள்தான். பிடிவாத குணத்தை விடுத்து செய்கின்ற பணியில் கவனம் செலுத்தி இருந்தால் உங்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழும். வார்த்தைகள் கவனமாக இருங்கள். அடுத்தது தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. இதிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து மனிதர்களிடம் பேசும்போது சற்று எச்சரிக்கையுடன் பேசுவது மிக்க நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு ஒரு நல்ல நாள் தான். நாளுக்கு ஒன்றும் பிரச்சனை, நாள் நல்ல நாள் தான். ஆனால் வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு சந்திரன் இரண்டாம் இடத்துல இருந்த போதிலுமே வெற்றி தர முடியாத இடத்துல தான் இருக்கு. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே இருக்கு. அதிபதிகள் நன்றாக இருந்தாலும் தற்சமயத்திற்கான நாள் சிறப்பாக தங்களுக்கு இல்லை. சற்று நிதானம், அமைதி தேவை. மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அளப்பரிய ஒரு சந்தோஷத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கும். சந்தோஷமாக இருக்கிறேன் என்று உங்களை சொல்ல வைக்கும். ராசிக்குள் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை ரொம்ப விசேஷம். தனஸ்தானாதிபதி ராசிக்குள், அப்போது வரவேண்டிய பொருளாதாரம் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாள்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் வார்த்தை பிரயோகத்தில் கவனம் தேவை. தொழில் அமைப்புகள் கவனம் தேவை. வருகின்ற லாபத்தை முடக்கும் அளவுக்கு இருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு லாபம் வரதான் போகுது. அது கவனமா இருந்தா நான் அதிகமா இருக்கலாம் இல்ல. ஒரு வெள்ளாம வருது, நூறு மூட்டை வருதுன்னா கொஞ்சம் கவனமா இருந்தா ஒரு நூத்தி இருபது மூட்டை ஆகும். அது மாதிரிதான் எல்லா விஷயத்திலுமே இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல அபூர்வமும் அதிர்ஷ்டமும் லாபமும் தரக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் மிகுந்த நட்பு வட்டாரங்களை பெருக்கிக் கொண்டு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. ஆனால் உங்களுடைய பொருள் எந்நேரமும் களவு போக வாய்ப்பு இருக்கிறது இந்த நாள். வண்டி வாகன பயணம் அல்லது வெளியிலே போயிட்டு வர போக்குவரத்து இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நன்மை அளிக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் கவனத்துடன் இருப்பது மிக அவசியம் இந்த நாள். இன்றைய நாள் பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், வெற்றி உண்டு. கடவுளையும் கனிய வைக்கும் கன்னிராசி அன்பர்களே, உங்களின் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நல்ல நாள். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளையாகவும் செய்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. வெளியிலிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் இருக்கின்ற கிரக நிலவரங்கள் பிரகாரம் ரொம்ப அற்புதமா இருக்கு. வாய்ப்புகள் தேடி உங்கள் வாயில் கதவில் நிற்கும். அதுவே ஒரு பெருமையான விஷயம் இல்லையா? அதனால இந்த நாள் உங்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையிலும் இந்த நாள் வந்து ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல நல்ல விஷயங்கள் செய்வீங்க, நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும். அற்புதங்கள் ஏற்றங்களும் வரக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாள். நற்செயல்கள் புரிந்து நன்மை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, நீங்க சும்மா இருந்தாலும் உங்கள் வேலையில் வருகின்ற பிரச்சனைகள் இன்று சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. வேலை அல்லது தந்தை வழி உறவுகள் அப்படி எடுத்துக்கலாம். ஒரு சோதனையான ஒரு நேரம் இந்த நேரம், இந்த நாள். சில சாதகமற்ற அமைப்புகள் இருப்பதால் கொஞ்சம் கவனமா இருந்தா வெற்றி பெற்றுடலாம்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் படித்தது கல்வி, அனுபவம் அதை விட அதிகமா இருக்கும். இந்த அனுபவத்தை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். ஆனால் இன்றைய நாள்ல ஒரு சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமா இருங்க. உங்க வார்த்தையில கவனமா இருங்க, நிதானமா இருங்க. நெருங்கிய நட்புகளில் பகையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அந்த விஷயத்தில் கவனமாக இருப்பது மிக நல்லது. நேர்மையாக இருக்கிறதை தவறு சொல்லவில்லை, நேர்மையாக இருங்கள் உங்களுக்கு மட்டுமே. அதை வெளியுலகத்துக்கு போய் சொல்லிக்கிட்டு இருக்கணும், நான் நேர்மையா இருந்தா நேர்மையா இருந்தா எதுக்கு சொல்லினே இருக்கணும்? சொல்லாம உங்களோட விஷயத்தை மட்டும் கரெக்டா பாருங்க, நீங்க ஜெயிக்கலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு குறிப்பா ப கல்வி பயிலுக்குன்றைய மாணவ மாணவிகளுக்கு வந்து ஒரு உயர்வான ஒரு நாள். கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்து கொண்டவர்களுக்கு இன்றைய நல்ல நாள் இல்லை. கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பணம் திரும்ப வராமே இருக்கும். நீங்க போராடி வாங்குற மாதிரி இருக்கும். அதனாலே நீங்க கடன் வாங்கி அதை கொடுத்துட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. இந்த நாளில் மிக கவனமாக இருந்தால் உயர்வு உங்களை தேடி வரும். அதுதான் இன்னைக்கான ஒரு நாள், ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஆனா இதெல்லாம் கரெக்ட் பண்ணீங்க, அது சரியாயிடும். ஓகேங்களா? மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்கள் வேகம், படபடப்பு, விவேகமின்மை, நடந்ததை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தாலோ பேசிக் கொண்டிருந்தாலோ நன்மை நடக்காது. வரவேண்டிய நன்மையை பற்றி சிந்தித்தாலே நன்மை வரும். பணிவுடன் இருந்து பெயர் புகழ் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் திகழ்கிறது. மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.